அன்பான உறவுகளுக்கு உங்கள் தமிழின் அன்பு கலந்த வணக்கங்கள். நலம் நலமறிய ஆவல். இன்னைக்கு நான் உங்களோட பேசக்கூடிய ஒரு தலைப்பு காதல். ரொம்ப அழகிய ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை சொல்லும் பொழுதே சிலரின் முகத்திலே புன்னகையும் சிலருக்கு கூச்சமும் இருக்கிறது நாம் எல்லாருமே பார்த்துருப்போம். ஏன்னா அந்த வார்த்தை ஏதோ சொல்லக்கூடாத வார்த்தை அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்திலே ஒரு காலகட்டத்தில் நாம் அதை அப்படி வச்சுருந்தோம். அந்த வயசில் அந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு அடக்குமுறை இருந்தது. நாமளும் அது ஃபாலோ பண்ணினோம். நம்மளுடைய பள்ளி பருவத்திலோ இல்லை வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்தில் நம்ம மனதுக்கு பிடித்தாற் போல ஒரு பெண்ணோ ஆணோ அப்படி நாம் சந்திக்கும் பொழுது நம்மையும் மீறி ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு, ரொம்ப அழகான உணர்வு. இந்த பெண்மணியோ இல்லை இந்த ஆண்மகனோ என் வாழ்க்கை துணையாக இருந்தால் என் வாழ்க்கையின் இறுதி வரையிலே நாங்கள் இருவருமாக எங்கள் பயணத்தை தொடர்ந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எண்ணங்களையெல்லாம் பகிர சொல்லக்கூடிய ஒரு அழகிய உணர்வு. இந்த உணர்வு அற்ற மனிதர்கள் நிச்சயமா இருக்க முடியாது. ஆனா இந்த உணர்வை பற்றி பேசாத மனிதர்கள் நம்ம மத்தியில நிறைய பேர் இருக்கோம். ஏன்னா இந்த வார்த்தையை பேசிட்டா அவங்களுடைய மரியாதை குறைஞ்சிருமோ அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இருக்காங்க. இல்லாட்டி இந்த வார்த்தை கௌரவ குறைச்சலான வார்த்தை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இருக்காங்க. ஆனா இது ரொம்ப அழகான வார்த்தை. ஒரு ரோஜா செடியில ரோஜாவை பார்க்கும் பொழுதெல்லாம் நம்ம மனசுக்குள்ள தோணக்கூடிய ஒரே எண்ணம் எவ்வளோ அழகா இருக்கு. இந்த அழகான ரோஜாவை காதலுக்கு தூதுவாக நாம கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அந்த அழகும் அந்த உணர்வு கலந்த அழகும் சேரும் பொழுது ரொம்ப அழகிய ஒரு கவிதை என்னுடைய மனசுக்குள்ள தோணுச்சு. இந்த கவிதை 1000 காரணங்கள் இருக்கலாம் ஒருத்தர் மீது நமக்கு காதல் ஏற்படுவதற்கு. இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனா காரணமே இல்லாமல் கூட நமக்கு ஒரு சிலர் மீது காதல் ஏற்படுவது உண்டு. இதை எந்த வகையில சேர்க்கறதுன்னெலாம் எனக்கு தெரியாது. ஆனா இதுவும் உண்டு அப்படிங்கிறத நான் படிச்சிருக்கேன். அப்போ காரணம் கொண்டு காதல் ஏற்படுவதும் உண்டு, காரணம் தெரியாமலும் ஒருவர் மீது நமக்கு ஈர்ப்பு ஏற்படுவது உண்டு. நான் எழுதியிருக்கக்கூடிய கவிதை எதுக்காக எனக்கு உன் மேலே காதல் வந்தது அப்படின்னு. ரைட், இப்போ என்னுடைய அந்த கவிதையை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். ஏன் உன் மீதெனக்கு காதல் வந்தது? எதனாலே உன் உருவம் என்னுள் ஒட்டி கொண்டது? இது பருவத்தினால் வந்த மாற்றமா? உணர்ச்சிகளின் தடுமாற்றமா? இல்லை இதயங்களின் இடமாற்றமா? அன்பே நீ சொல்லிவிடு. நாள்தோறும் என்னை நானே கேள்விகளாய் கேட்கின்றேன். நாயகனே உன்னை மட்டும் புதிராக பார்க்கின்றேன். உலகத்தில் ஆண்மகன் யாரும் உன் போல இல்லையே, உன்னிடத்தில் ஏதோ ஒன்று இருப்பதுதான் தொல்லையே. என்னவென்று கண்டுகொள்வேன், உன்னை நான் கொள்ளை கொள்வேன். நீ இல்லை என்று போனால் உன் நினைவோடு வாழ்ந்து விடுவேன். ஏன் உன் மீதெனக்கு காதல் வந்தது? காதல் என்ற ஏட்டை நானும் நேற்று வரையில் பார்த்ததில்லை. இன்று உன்னை கண்டதினாலே எழுதுகிறேன் விளக்க உரை. எதனாலே காதல் கொண்டேன் என்றெண்ணி பார்க்கின்றேன். நிறம் என்றும் நிரந்தரம் இல்லை, இளமை கூட நம் வசம் இல்லை. பணத்தை கொண்டு காதல் வந்தால் பாதியிலே மறைவதும் உண்மை. இவையின்றி ஏதோ ஒன்று உன்னிடம் இருக்கிறது, அதுதானே என்னை இன்று உன்னுடன் இணைக்கிறது. என்னவென்று கண்டுகொள்வேன், உன்னை நான் கொள்ளை கொள்வேன். நீ இல்லை என்று போனால் உன் நினைவோடு வாழ்ந்து விடுவேன். இதுதாங்க நான் எழுதின அந்த காதல் கவிதை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமா லைக்கும் ஷேரும் உங்களுடைய கமெண்ட்டையும் தெரியப்படுத்துங்க. நன்றி.